தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி என 5 மொழிகளில் அசராமல் நடித்து என்றும் எவர்கிரீன் நடிகையாக மக்கள் மத்தியில் தனக்கென்று ஒரு செல்வாக்கை பெற்றிருப்பவர்தான் நடிகை ramya krishnan. இவரை பற்றி உங்களுக்கு அதிகளவு சொல்ல தேவையில்லை. இவர் நடிப்புக்கு கிடைக்காத விருதுகளே இல்லை. அந்த வகையில் தென்னிந்திய ஃபிலிம்ஃபேர் விருதுகள், 3 நந்தி விருதுகள் மற்றும் தமிழக அரசு திரைப்பட விருதுகளையும் பெற்று குவித்து இருக்கிறார். ramya krishnan தனது 14 வயதில் திரைப்பயணத்தை ஆரம்பித்தவர். 1985இல் YG மகேந்திரனுக்கு ஜோடியாக நடித்து வெளிவந்த வெள்ளை மனசு படத்தில் நடித்தபோது 8ஆம் வகுப்பு தான் படித்து கொண்டிருந்திருக்கிறார். தமிழில் இவர் நடிப்பில் வந்த கேப்டன் பிரபாகரன், அம்மன், படையப்பா போன்ற படங்களில் தன்னுடைய அற்புதமான நடிப்பை வெளிப்படுத்திய இவருக்கு இந்திய அளவில் அதிக அளவு ரசிகர்கள் இருப்பதோடு இன்டர்நேஷ்னல் அளவிலும் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோவர்ஸ்கள் இருக்கிறார்கள். 2015ஆம் ஆண்டு வெளிவந்த பாகுபலி படத்தில் ராஜமாதா சிவகாமி தேவியாக நடித்து அசத்தியவர். இதனையடுத்து இந்த கேரக்டருக்கு நேர்மாறாக 2019ஆம் ஆண்டு வந்த தியாகராஜ குமாரராஜா இயக்கிய சூப்பர் டீலக்ஸ் படத்தில் ஆபாச நடிகையாக அதிக அளவு கவர்ச்சியை காட்டியும் நடித்திருந்தார். அம்மன் ரோலாக இருந்தாலும் சரி, கவர்ச்சி ரோலாக இருந்தாலும் சரி, எல்லா விதமான வேடங்களுக்கும் அருமையாக பொருந்தக்கூடிய உடல் வாகையும் நடிப்பு திறனையும் ஒருங்கே பெற்றவர் தான் ramya krishnan. பெரிய திரை மட்டுமல்லாமல் சின்ன திரையிலும் வெப்சீரியஸ்களிலும் கலக்கி வரக்கூடிய இவர் அண்மையில் பேட்டி ஒன்றில் கூறிய விஷயமானது தற்போது பரபரப்பாக பேசப்படுகிறது. அந்த விஷயமானது வெளிநாடுகளில் படப்பிடிப்பு நடக்கும்போது கடுமையான வெயில் இருக்கும். வெயில் என்றாலே ரம்யா கிருஷ்ணனுக்கும் நடன இயக்குனர் கலா மாஸ்டருக்கும் சுத்தமாக ஒத்து வராதாம். மேலும் வெயில் அதிகமாக இருந்தால் இருவருக்குமே பேதியாகிவிடுமாம். ஒரு முறை வெளிநாட்டில் படப்பிடிப்புக்கு சென்றிருந்த போது கழிவறை வசதி கூட இல்லாத பகுதியில் ஷூட்டிங் நடந்துள்ளது. இந்த சமயத்தில் திடீரென்று பேதியானதை அடுத்து காட்டுப்பகுதிகளில் இடத்தை தேடி தேடி ஓடி ஒரு வழியாக சமாளித்தோம் என்று பேச்சுவார்த்தையில் ramya krishnan கூறினார். இந்த விஷயத்தை கூறிய அடுத்த சில மணி நேரங்களிலே இதை வேண்டுமென்றால் நீங்கள் உங்கள் வீடியோவில் கட் செய்து விடுங்கள், லூஸ் மோஷன் போன்ற விஷயங்கள் எல்லாம் பேசினால் நன்றாக இருக்காது என்று எனக்கு தோன்றுகிறது, எனவே வீடியோவை வெளியிடும்போது கட் செய்து விடுங்கள் என்று ramya krishnan தெரிவித்திருக்கின்றார். இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய தொகுப்பாளர், கவலைப்படாதீங்க மேடம், நீங்கள் லூஸ் மோஷன் பற்றி சொன்ன விஷயத்தை நாங்கள் ஸ்லோ மோஷனில் போட்டு காட்டுவோம் என்று குபீர் கிளப்பினார். அப்படி குபீர் கிளப்பிய தொகுப்பாளர் வேறு யாரும் இல்லை, KP ஒய்பாலா தான். இவர் டைமிங்கில் ரைமிங்காக பேசி அனைவரையும் கலகலப்பாக வைத்து கொள்ள முடியும் என்பதை நிரூபித்துள்ளவர். இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.